நடிகர் ranjith அவர்களே பிரியாராமன் என்று சொல்லக்கூடிய ஒருவரை கலப்பு திருமணம், காதல் திருமணம் தான் செய்தார். ஒருவேளை ranjith நாடக காதல் செய்துதான் அந்த நடிகையை திருமணம் செய்து கொண்டாரா? மாட்டிறைச்சி சாப்பிடாதவர்கள் நோஞ்சான்களாக இருப்பார்கள். அவர்கள் வீட்டு பெண்களும் மாட்டிறைச்சி சாப்பிடுகிற வலிமைமிக்க ஆண்களை தான் காதலிப்பார்கள் என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறார். pa ranjith இருக்கிற படத்திலே இருக்கக்கூடிய கலை நேர்த்தியிலே ஐந்து சதவீதத்தை கூட மோகன்ஜி போன்ற சாதிய இயக்குநர்களால் உருவாக்க முடியவில்லை. அதற்காக வேண்டி தமிழ்நாடு அரசு வழக்கு பதிவு செய்து அந்த இருவர் மீதுமே வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கு இதுதான் சட்ட ஒழுங்கு சீரழிந்ததற்கு காரணம். இப்ப பல்கீஸ் பானுவுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக இவர்கள் பதவி விலகுவார்களா?
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பிரபல நடிகரா இருக்கக்கூடிய ranjith அவர் வந்து ஏற்கனவே பல படங்களை நடிச்சு பார்த்திருக்கிறோம். அவர் வந்து எட்டு வருடமா ஒரு படத்துக்காக தயாரிச்சு இப்போ ஒரு படம் ஒண்ணு குழந்தைகள் கேர் ஆஃப் கவுண்டன் கவுண்டன்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தினுடைய டீசர் வெளியாயிருக்கு. இப்ப அது கொஞ்சம் பிரஸ் மீட் அவர் சொல்லும் போது இந்த நாடக காதல் இதற்கு இது இதனால பல பெண்கள் சீரழிகிறாங்க, இதை வந்து நான் ஒரு படமாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டீசரை வெளியிட்டு இருக்கிறாரு. ஒரு இன்னமும் இந்த நாடக காதல் இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு நடிகர் ஒரு பிரபல நடிகரா இருந்து வரவரை இந்த மாதிரி கருத்தை சொல்றதையும் அதுக்கு வந்து விஓசி விஓசியினுடைய மாநில தலைவர் ஓசி ஓஐசியினுடைய மாநில தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது ஒரு குறிப்பிட்ட மாட்டு இறைச்சி சாப்பிடுறவங்க அப்படின்ற விஷயத்தை பேசுறது வந்து எப்படி பாக்குறது?
ranjith என்பவர் இப்பொழுது மார்க்கெட்ல இல்லாத ஒரு நடிகர். அவர் ஏறத்தாழ ஃபீல்ட் அவுட் ஆகி ஒரு இருபது ஆண்டு காலம் ஆகிவிட்டது. அவரை நினைவு வைத்துக் கொள்வதற்கு யாரும் இங்கு தயாராக இல்லை. தன்னுடைய இருப்பை உறுதி செய்வதற்காக சாதியை ஒரு ஆயுதமாக கையிலே எடுத்து அதன் மூலமாக சில பேர் வசூல் பண்ணி, ஏற்கனவே மோகன்ஜி போன்ற இயக்குநர்கள் எல்லாம் சாதி உணர்வை தூண்டி வன்னியர்களிடத்திலே வசூல் செய்து கிரவுட் ஃபண்ட் என்று சொல்லக்கூடிய அளவிலே வசூல் செய்து திரள் நிதிலாம் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி வசூல் செய்து ஒரு படத்தை எடுக்கும் போது நாம் ஏன் அந்த திரள் நிதியை திரட்டக்கூடாது என்கிற அடிப்படையிலே ranjith என்கிற நடிகர் அதை செய்திருக்கிறார். அந்த மாதிரி படம் எடுக்கிறவர்கள், அதாவது இந்த மாதிரியான மனித மனிதாபிமான மனிதாபிமானத்திற்கு அப்பாற்பட்ட படங்களை எடுக்கிறவர்கள் யாருமே முறையான கலைஞர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. அவர்களுக்கு வந்து கலையினுடைய நேர்த்தி முதலில் இருக்காது. நடிகர் ranjith அவர்களே பிரியாராமன் என்று சொல்லக்கூடிய ஒருவரை கலப்பு திருமணம், காதல் திருமணம் தான் செய்திருக்கிறார். அதனால காதலை வந்து ரஞ்சித்தாலேயே தவிர்க்க முடியாது என்று சொல்லுகிற போது ஒருவேளை ranjith நாடக காதல் செய்துதான் அந்த நடிகையை திருமணம் செய்து கொண்டாரா என்று நமக்கு தெரியவில்லை. எனவே சொந்த வாழ்க்கை எடுக்கிறாரா என்று நமக்கு தெரியவில்லை. எனவே இது போன்று நாடக காதல் என்று நீங்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எதை சாப்பிட வேண்டும், யாரோடு காதல் கொள்ள வேண்டும், யாரை நேசிக்க வேண்டும், யாரோடு படுக்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டும், யாருக்கு குழந்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற உரிமையிலே மூன்றாவது நபர் தலையிடுவதற்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை, அது நாகரிகமும் இல்லை. இன்னொருவனுடைய பெட்ரூமை எட்டி பார்க்கிற அதிகாரம் எவனுக்குமே இல்லை. தன்னுடைய அந்தரங்கத்தினுடைய மேன்மையும் மென்மையும் எவனுக்கு தெரியவில்லையோ அவன் தான் அடுத்தவர்களின் அந்தரங்கங்களிலே எட்டி பார்க்கிறான் என்று எழுத்தாளர் பிரபஞ்சன் சொல்லுவார். இவர்கள் அநாகரிகமானவர்கள். ஜாதியை நக்கி பிழைக்கிற ஒரு கூட்டத்தை சேர்ந்தவராக தன்னை ஒரு நடிகன் எது
இது ரொம்ப தடித்தமான வார்த்தை இல்லையா? சாதி, அவர் வந்து ஒரு சாதி நக்கி பிழைக்கிறதுன்னு சொல்றதுல ஒரு தடித்தமான வார்த்தை இல்லையா?
வேற வேற உண்மையை சொல்வது போது வேற எப்படி சொல்ல முடியும்? ஜாதியை நக்கி பிழைக்கிறவனை பார்த்து நக்கி தானே பிழைக்க. நாய் நக்கி சாப்பிடுதுன்னு சொல்றேன். நாய் நக்கி ஆத்து நிறைய தண்ணி ஒரு நாள் நாய் நக்கி தான் குடிக்கும்னு நான் சொல்றேன். உடனே நாயை அவமானப்படுத்தி விட்டீர்களா, அது உயிர் இல்லையான்னு கேட்டா அது அப்படி கிடையாது. நாய் நக்கி குடிக்குங்கிறது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. சாதியவாதிகள் என்பவர் நக்கி பிழைப்பவர்கள். நக்கி பிழைக்கிற சாதியை நக்கி பிழைக்கிற நாய்களின் கூட்டத்திலே ஒரு கூட்டம் இந்த மாதிரி தெரிகிறது.
சுயமரியாதை திருமணம் அப்படின்றது
நாடக காதல் என்று ஒரு படத்தை எடுக்கிறது.
ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறோம், சீட்டு வாங்கணும்னா ஒரு பெற்றோர்கள் கையொப்பம் தேவை, ஒரு ஆதார் கார்டு வாங்கினா பெற்றோர்கள் கையொப்பம் தேவை. ஒரு திருமணங்கிறத வந்து அதுலயும் வந்து ஒரு பெற்றோர்கள் தானே முடிவு செய்யணும். இந்த சுயமரியாதை திருமணம்ங்கிறதே தப்புங்கிற ஒரு கருத்தை தானே அவர் சொல்றாரு. ஒரு ஒரு நாகரிகம் வளர்ந்த இந்த காலகட்டத்தில் இப்படி இந்த இந்த கருத்து சொல்றது எப்படி பாக்குறது?
பதினெட்டு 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 வயது பூர்த்தி அடைந்தவர்களுக்கு இந்த நாட்டினுடைய அரசியலையே தீர்மானிக்கிற அதிகாரம் இருக்கும் சொல்லுகிற போது, ஒரு குடும்ப அமைப்பை தீர்மானிப்பதற்கு யார் தனக்கு துணையாக வர வேண்டும், யார் தனக்கு மனைவியாக வர வேண்டும் என்று தீர்மானிப்பதற்கான அறிவு இல்லை என்று இவர்கள் சொன்னால், இவர்கள் எந்த அளவிற்கு சமகாலத்தினுடைய இளைஞர்களை இளைஞிகளை இவர்கள் எந்த அளவிற்கு முட்டாள்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த முட்டாள்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு திரைக்கலைஞர்
எனவே இன்னொருவருடைய உரிமையிலே தலையிடுவது என்பது சட்டப்பூர்வமாகவும் அது தவறானது, சமத்துவத்துக்கும் அது எதிரானது, மனிதநேயத்துக்கு முற்றிலும் எதிரானது. இப்படி போட்ட நான் என்ன கேட்கிறேன்னா, ஜாதிய கட்டுமானத்தை யாராவது ஒருவனாவது பின்பற்றுகிறானா? முதல்ல ஒரு விஷயம் இருக்கு. சா அவரவருடைய குலத்தொழிலை தான் பார்க்க வேண்டும் என்று விஸ்வகர்மான்னு திட்டத்தை கொண்டு வர்றாங்க மத்திய அரசாங்கத்துல. அவரவருடைய குலத்தொழிலை இப்ப நான் என்ன கேட்கிறேன், ranjith அவர்களுடைய குலத்தொழிலை அவர் பார்க்காமல் ஏன் அவர் சினிமாவுக்கு வந்தார்? உன்னுடைய அந்த சினிமாவினுடைய கேமராவை கண்டுபிடித்தவன் உன்னுடைய ஜாதிக்காரன் கிடையாது. இந்த நடிப்பு கலையை கற்றுக் கொடுத்தவன் உன் ஜாதிக்காரன் கிடையாது. அதற்கு இசையமைக்கிறவன் உன் ஜாதிக்காரன் கிடையாது. அதை படமாக பார்க்கிறவன் பார்வையாளனாக இருக்கிறவன் உன் ஜாதிக்காரன் கிடையாது. நீ எதற்கு ஜாதியை பற்றி படம் எடுக்கிறாய்? இது என்னுடைய எளிய கேள்வி. இதெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்துல உங்களுடைய ஜாதிக்காரர்களே கேமரா கண்டுபிடிச்சு, லைட்டு கண்டுபிடிச்சு, ஸ்கிரீனை கண்டுபிடிச்சு, திரையரங்குங்கிற வடிவத்தை கண்டுபிடிச்சு, அதற்கான இசையமைப்பை கண்டுபிடிச்சு, ஒளி அமைப்பை கண்டுபிடிச்சு, கிராபிக்ஸை கண்டுபிடிச்சிருந்தா அறிவியல் சாதனத்தை கொண்டு வந்து வைத்துக் கொண்டு சாதி என்று இற்று போன ஒரு விஷத்தை வந்து நீங்கள் வந்து இந்த மக்களுடைய அந்த கலை படைப்பு என்கிற உணவிலே ஏன் கலக்க பார்க்கிறீர்கள்?
டீசர்ல ஒரு இடத்துல ஒரு ஒரு வரி ஒண்ணு வருது, மாட்டிறைச்சி சாப்பிட்டு நம்மளோட ருசி பார்த்தா தொடர்ந்து வருவாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. இப்ப அவங்க சமூகத்து பெண்ணே இவங்க எப்படி பாக்குறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நம்ம மாட்டு இறைச்சி சாப்பிடுபவர்கள் உடலுக்கு நல்ல வலிமை மிக்கது, அது நிறைய புரோட்டீன் இருக்கு, அவர்கள் நல்ல போர் வீரர்களாக இருப்பார்கள், நல்ல வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள். மாட்டு இறைச்சி சாப்பிடாதவர்கள் நோஞ்சான்களாக இருப்பார்கள். அவர்கள் வீட்டு பெண்களும் மாட்டிறைச்சி சாப்பிடுகிற வலிமை மிக்க ஆண்களை தான் காதலிப்பார்கள் என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறார். அவ்வளவுதான் விஷயம்.
அவங்க சமூகத்து பெண்கள் அவர் எப்படி பாக்குறாருன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அவருக்கு அதற்கான போதிய அறிவு இல்லை என்றுதான் நான் இதை புரிந்து கொள்கிறேன். இந்த நவீன யுகத்திலே இந்த நவீனமான காலகட்டத்திலே, இவ்வளவு பெரிய விஞ்ஞான வளர்ச்சியினுடைய உச்சத்திலே இருக்கிற இந்த காலகட்டத்திலே, சந்திராயனை அனுப்பிவிட்டோம் என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்திலே இன்றைக்கும் சாதி பார்த்துதான் இந்த வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று நம்புகிறவன் முழு முதல் முட்டாள். முட்டாள்கள் ஒரு நாளும் நல்ல கலைஞர்களாக இருக்க மாட்டார்கள். மகத்துவமான கலைப்படைப்பை தருவதற்கு உயர்ந்த மனிதாபிமானம் இருக்க வேண்டும், மனித நேயம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் அல்லாதவர்களுக்கு சிறந்த கலைப்படைப்பு வராது. ஏனென்றால் பா ரஞ்சித் இருக்கிற படத்திலே இருக்கக்கூடிய கலை நேர்த்தியிலே ஐந்து சதவீதத்தை கூட மோகன்ஜி போன்ற சாதிய இயக்குநர்களால் உருவாக்க முடியவில்லை. அதனால சமத்துவத்தை நேசிக்கிறவர்கள், உயர்ந்த தத்துவத்தை நேசிக்கிறவர்களுக்கான கலை நேர்த்தி அவர்களுக்கு வசப்படாது. எனவே இந்த முற்போக்கு சக்திகளை மக்கள் நிராகரிப்பார்கள். இவர்களை பற்றி நாம் தான் உரையாடுகிறோமே தவிர மக்கள் ranjith என்றால் பா ரஞ்சித்தை தான் நினைப்பார்களே தவிர சாதியவாத ரஞ்சித்தை நினைக்க மாட்டார்கள்.
அந்த பேட்டிலே ஒரு இடத்துல சொல்றாரு, சாதியை கூறு போடுற வேலையை சினிமாக்காரர்கள் செய்யறாங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, டேரக்டர் பேர்லாம் சொல்ல வரல அப்படின்றாரு. ஒரு எதை எதை சொல்ல வராரு இந்த இடத்துல?
அது பா ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் வந்ததற்கு பின்னால் அவர்கள் சாதி மறுப்பு படத்தை தான் எடுக்கிறார்கள். சாதி ஆதிக்கம் எவ்வளவு கொடுமையானது என்பதைத்தான் அவர்கள் குரல் எழுப்புகிறார்களே தவிர சாதியை வந்து அவர்கள் வந்து நேசிக்கிற படங்களை அவர்கள் எடுக்கவில்லை. அந்த படங்களை எடுத்தவர்கள் கடந்த காலங்களிலே தேவர் மகன் என்றோ சின்ன கவுண்டர் என்றோ வேறு சாதிய அடையாளங்களோடு கூடிய படங்களை காலங்காலமாக எடுத்துக்கொண்டே இருந்தவர்கள் தான் சாதிய படத்தை எடுத்தார்கள். இவர்கள் சாதி மறுப்பை தான் அவர்கள் முன்வைக்கிறார்கள், சாதிய ஆதிக்கத்துக்கு எதிராகத்தான் முன்வைக்கிறார்கள். ஆனால் இவர்களை சாதிய இயக்குநர்கள் என்று பேசிக் கொள்கிறவர்கள் நாடக காதலை பற்றி எடுக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே நமக்கு தெரியும். தண்டவாளத்திலே வந்து ஒருவனை வெட்டி கொலை செய்து போட்டுவிட்டு அதை வந்து கொலை செய்தவர்கள் யார், அவனா வந்து உயிரை பறி யார் உயிரை கொடுத்தானோ காதலுக்காக அவனை நாடக காதல் என்று பேசுகிற இவர்கள் எப்படி உண்மையானவர்களாக இருப்பார்கள்?
இந்த இடத்துல மறைமுகமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவங்கள தான் குறிக்கிற மாதிரி, அந்த கட்சியை குறிக்கிற மாதிரி இருக்காங்க. இவர் ஏன் இப்போ விடுதலை சிறுத்தைகள் இப்படி இழுக்க வேண்டிய அவசியம் என்ன?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது தலித் அல்லாதவர்களுக்கு மத்தியிலேயும் செல்வாக்கு மிக்க ஒரு அரசியல் கட்சியாக வளர்ந்து வருகிறது. அவருடைய கருத்துக்களை தலித் அல்லாதவர்களும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களும் ரசிக்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய சமத்துவத்தை, இன்னும் சொல்ல போனால் பிற்படுத்தப்பட்டவர்களின் உரிமை குறித்து அதிகமாக பேசக்கூடிய தலைவராக திருமாவளவன் இருக்கிறார். தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களிலே இரண்டு பேர் தலித் அல்லாதவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்க்கக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறார். எனவே திருமாவளவனை குறுகிய பார்வையோடு பார்க்கிறவர்களுக்கு அவரை சாதிய தலைவராக பேசுவார். உண்மையில் அவர் சமத்துவத்தை பேசுகிற தலைவரை தவிர அவர் சாதிய தலைவர் கிடையாது. அதனால திருமாவளவனை குறித்து நீங்கள் எதிர் விமர்சனம் செய்ய செய்ய திருமாவளவன் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி அடைவார் என்பது உறுதியாகும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கரண்ட் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கருணாநிதிங்கிறவரு, அவருடைய மகன், மகள், மருமகள் இவர்கள் வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண், அவங்க வந்து ஒரு அங்க வேலை செய்யறாங்க. ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்ட மாதிரி ஒரு செய்தியாளர் சந்திப்புலாம் தராங்க. ஒரு பக்கம் இது வந்து அண்ணாமலை போன்றவங்க இது திமுகவுடைய சட்ட ஒழுங்கு இது ஆதாரம் அப்படின்ற மாதிரி இதை போர்ட்ரேட் பண்றாங்க. விஷயத்தை பாத்தீங்களா? எப்படி இதை எப்படி பாக்குறது?
ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வீட்டு வேலைக்கு போனவரை ஒரு சிறுமியாக இருக்கிற பட்சத்திலே அவர் சரியாக வேலை செய்ய தெரியவில்லை. அவருக்கு வந்து அவரை அதிக அளவுக்கு அதிகமாக வேலை வாங்கி நேரங்கெட்ட நேரங்களிலே அவருக்கு வந்து உணவு மறுக்கப்பட்டு துன்புறுத்தி அடிக்கப்பட்டு பல வகையான துயரங்களை ஒரு பெண் அனுபவித்திருக்கிறார் என்பது முதலில் இப்படி ஒரு செயல் நிகழ்ந்ததற்கு முதலில் வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில அதற்காக வேண்டி தமிழ்நாடு அரசு வழக்கு பதிவு செய்து அந்த இருவர் மீதுமே வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். உத்தரவிட்டதற்கு பின்னால் மறுபடியும் இவர்கள் வந்து இதற்கு இதுதான் சட்ட ஒழுங்கு சீரழிந்ததற்கு காரணம் என்று இவர்கள் பேசினார்கள் என்று சொன்னால், இப்ப பல்கீஸ் பானுவுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக இவர்கள் பதவி விலகுவார்களா? அண்ணாமலை பேசுகிறார் என்று சொல்கிறீர்கள். அப்படி உண்மையாக இருந்தால் பல்கீஸ் பானுவுக்கு நேர்ந்த துயரம் என்பது இந்தியாவின் மகளுக்கு நேர்ந்த துயரம் என்று அவர் ஏற்றுக்கொண்டு அதற்கு காரணமாய் இருந்த அரசாங்கத்திலே அன்றைக்கு இருந்தவர் முதலமைச்சராக இருந்தவர், அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்தவர் தான் இன்றைக்கு பாரத பிரதமராக இருக்கிறார், உள்துறை அமைச்சராக இருக்கிறார். இரண்டு பேரும் பதவி விலகினால் பல்லாவரம் எம்எல்ஏயும் பதவி விலக சொல்லலாம், சட்டம் ஒழுங்கு சீர்விட்டதுக்கு ஒப்புக்கொள்ளலாம். அதனால் இது நடந்திருக்க கூடாது, தவறு, அதை நாம் வழக்கு பதிவு செய்கிறோம், விசாரிக்கிறோம் என்று அரசாங்கம் சொல்லுகிறது. அந்த நீதி விசாரணையை நான் ஏற்கிறேன். அதற்காக இந்த ஒரு தனிநபர் தாக்குதலுக்காக நீங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று சொன்னால், நீங்கள் தினசரி வந்து எத்தனையோ தலித்துகளுக்கு எதிரான வன் மிக மோசமான வன்கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இது மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தமிழ்நாட்டிலே மிக குறைவாக இருக்கிறது. மற்ற மாநிலங்கள் இதாவது இந்த மாநிலத்தில் அது செய்தியாகிறது என்று சொன்னால் அது குறைந்தபட்சமாக ஒரு சில இடங்களில் தவறு நடக்கிறது என்று அர்த்தம். அதெல்லாம் செய்தியாகவே ஆவதில்லை.
இல்ல இதுக்கு இல்ல இதுக்கு வந்து எம்எல்ஏ தூண்டுதலோட தான் அவங்க செய்யறாங்க, எம்எல்ஏ மகன்கிற ஒரு அதிகார போதையில செய்யறாங்க அப்படிங்கிற வாதங்கள்லாம் வைக்கப்படுது இல்ல. அப்போ அவங்க அப்போ அவங்க திமுக ஒரு பொறுப்பு இல்லையாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
திமுகவிற்கு நிச்சயமாக பொறுப்பு இருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது விசாரணைக்கு அவர்கள் உத்தரவிடுகிறார்கள் என்று சொன்னாலே, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருவர் குஷ்புவை பற்றி தவறாக பேசினார் என்று சொல்லுகிற போது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்பவரை வந்து கட்சியை விட்டு திமுக நீக்கி வைத்தது. இது போன்ற பல விஷயங்களிலே திமுக நடவடிக்கை எடுக்கிறது. இப்ப நம்ம கூட ஏற்கனவே வந்து பனிரெண்டு மணி நேர வேலை திட்டம் என்று வருகிற போது எட்டு மணி நேர வேலை திட்டத்தை மாற்றுகிறார்கள், அதை பத்து மணி நேரமாக பனிரெண்டு மணி நேரமாக மாற்றுகிறார்கள் போது சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு வந்த போது யாரும் போராட்டம் செய்யவில்லை, யாரும் களத்துக்கு வரவில்லை. அவர்கள் எட்டு மணி நேர வேலையை திரும்ப பெற்றுக் கொண்டார்கள், அந்த அந்த உத்தரவை திரும்ப பெற்றுக் கொண்டார்கள். எல்லா விமர்சனங்களையும் ஏற்கிற இடத்திலே தான் திமுக இருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு இந்த ஆட்சியையே கலங்கப்படுத்தி விடலாம் என்று இவர்கள் எதிர்கட்சிக்காரர்கள் இதை பெருசுபடுத்துவது என்பது இவர்கள் ஆட்சி காலத்திலே என்ன நடந்தது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றொரு நேர்காணல் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite.